இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் திருச்சி மாவட்டம் வந்து ஒரு முக்கியமான பங்களிப்பை செய்திருக்கு. ஒன்று, திருச்சி நகரத்தில் நடந்த துப்பாக்கி சூடு, அது தனி. அது வந்து கல்லூரி மாணவர்கள் நடத்திய துப்பாக்கி சூடு, அது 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 ஒரு பக்கம். இந்த மாதிரியான கீரனூர் முத்து, கீழப்பழுவூர் சின்னசாமி, விராலிமலை சண்முகம், குளித்தலை பகுதியில் வா இறந்து போன ஆசிரியர் வீரப்பன், கடவூர் என்கின்ற இடத்துல மலையோர கிராமத்தில் இறந்து போகிறாரு. ஐயா, இப்போ என்னோடய ஆய்வில் பழைய திருச்சி, ஒன்றிணைந்த திருச்சி மாவட்டத்தில் நான்கு உயிர்களை நம்ம மொழிக்காக இழந்திருக்கோம். ஒன்று சின்னசாமி, சண்முகம், விராலிமலை சண்முகம், கீரனூர் முத்து, அதுக்கடுத்து ஐயம்பாளையம்
ம் ஆசிரியர் வீரப்பன்.
வீரப்பன்.
ம்
அந்த வீரப்பனோட மரணம் என்பது அது நடந்தப்போ இந்த ஊரில் என்ன நடந்துச்சு?
ம் இந்த சின்னஞ்சிறிய ஊரில் வெளி வட்டார பழக்கம் எதுவும் இல்லாத மக்கள் இங்கேயே அடைஞ்சு கிடக்குறாங்க, மாடு மாடுகள் போல். நம்ம ஊரில் இப்படி ஒருத்தர் வந்து ஒரு மொழிக்காக இறந்துட்டாரேன்னு ரொம்ப ஆதங்கப்பட்டு எல்லோரும் அதிர்ச்சி அடைந்து பேசுவதற்கு வழி இல்லாமல் உறைந்து போய் கிடந்தார்கள். அவ்வளோ ஒரு கடுமையான சூழ்நிலை. அதுவும் இறந்த நேரம் வந்து விடியற் காலம். அதற்கு முன்னாடி என்ன பண்ணார்னா, அவர் திட்டமிட்டு நாம் இந்த மொழிக்காக நம்மை இழப்பது என்கிற முடிவுக்கு வந்துட்டார். அதனால் இங்கேருந்து என்ன பண்ணார்னா, திண்டுக்கல்லுக்கு போய் முதல் நாளே போய் ஒரு ட பெட்டியில் ம சின்ன டப்பாவில் வந்து மண்ணெண்ணெயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டார். வந்துட்டு அவர் காலங்காத்தால் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலரை மணிக்கெல்லாம் ஒரு பனை உயரத்திற்கு கொழுந்து விட்டு எரிகிற ஒரு பெரிய ஜுவாலையை அந்த வெளியே கோவிலில் படுத்திருந்தவங்க வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னா அவங்களுக்கு ஐயோ ஐயோன்னு கத்துறாங்க. அந்த நேரத்தில் இந்தி ஒழிக தமிழ் வாழ்க, இந்தி ஒழிக தமிழ் வாழ்க, இந்த சத்தம் தான் கேட்குது அவங்களுக்கு. இவர் தான் அந்த சத்தத்தை கேட்டுட்டு என்னடா சத்தம் வருது, ஆள் வருது, யார் என்னன்னு தெரியலையே அப்படின்னு அந்த கிராமத்திலிருந்து அவரை அவரை அந்த கோயிலில் படுத்திருந்தவங்க, அப்புறம் ஊரில் இருக்கிற நான் ஒரு எழுபது எண்பது வீடுகளில் இருக்கிற எல்லா பெரியவங்களும் இங்கே வந்து திற திறந்து பண்ணிடுறாங்க. பக்கத்தில் எங்களுக்கு ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டரில் பாலவிடுதி காவல் நிலையம். அந்த போலீஸு நேராக வந்துட்டாங்க. அவங்க மேலதிகாரி மணப்பாறைக்கு, கரூருக்கு இந்த மாதிரி உயர்ந்த அதிகாரி டிஎஸ்பி எஸ்பி இவங்களுக்கெல்லாம் சொல்லி அவங்க ஒரு பெரிய ப பட்டாளமே வந்துட்டாங்க. அப்புறம் உடனே அவசர அவசரமாக என்ன பண்ணோம்னா அவங்க ஒரு முடிவுக்கு வந்து, சரி இது வந்து கறிக்கட்டையாக இருக்குது உடம்பு, அப்புறம் இதை வந்து நம்ம பக்கத்தில் அப்போல்லாம் வந்து மணப்பாறைக்கு கொண்டு போகிறதுன்னு அவங்களே காவல்துறை முடிவு பண்ணாங்க. மணப்பாறையில் போய் சேர்த்ததுக்கு பிறகு தான் தமிழ்நாட்டுக்கே ஏறக்குறைய செய்தி வானொலியில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி தீக்குளித்து திருச்சி மாவட்டத்தில் ஒரு ஆசிரியர் வீரப்பன் என்பவர் தீக்குளித்து இறந்தார் அப்படிங்கிற செய்தி பரவலாக வந்துருச்சு. அன்றைக்கு மணப்பாறை போன்ற இடங்களில் செய்தித்தாளில் அந்த செய்தி ப பரவலாக தெரிஞ்சுது. அப்புறம் அங்கே வந்து அங்கே இருக்கக்கூடியவர்கள்லாம் சேர்ந்து எல்லாம் ஒரு இது பண்ணி ஒரு ஆற்றங்கரை ஓரத்தில் அந்த உடலை நம்ம அடக்கம் பண்ணிடுறது என்கிற முடிவுக்கு வந்து அதை அடக்கம் பண்ணினார்கள். அவருடைய ஊர் வந்து உடையாப்பட்டி. அந்த ஊர்லேருந்து பொதுமக்கள் அத்தனை பேரும் இங்கே வந்துட்டாங்க. அதே போல் ஆர்வமுள்ள இளைஞர்கள், பெரியவர்கள் இந்த செய்தியை தெரிந்து இந்த பக்கம் மலைப்பக்கம் தாண்டினா திண்டுக்கல் பகுதி, அங்கேருந்து இந்த பக்கம் கரூர் பகுதி, இங்கேருந்தெல்லாம் நிறைய பேர் வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு ரெண்டு மூணு ரெண்டு மூன்று நாட்கள் இதுவே பணியாக இருந்து அவர் எப்படி இருந்தார், எதற்காக இருந்தார், அப்பொழுதெல்லாம் வேறு மாதிரியாகவெல்லாம் கூட சொன்னார்கள். ஆனால் அந்த சந்தேகத்திற்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலையிலே அவருடைய லெட்டர் இருந்துச்சு, கடிதம். கடிதத்தில் எனக்கு எந்த விதமான கடன் இல்லை, எனக்கு வேறு நான் திருமணமாகாத இளைஞன், எந்த விதமான காதல் உணர்வுகளும் எனக்கு இல்லை, நான் என்னுடைய தாய்மொழியின் மீது சின்ன வயசுலேருந்து நான் நேசிச்சுட்டு வந்தாள், எனவே என்னுடைய தாய்மொழிக்கு பாரதிதாசன் பாட்டெல்லாம் கூட அதில் எழுதியிருந்தார். பங்கம் உனக்கே விளைந்தால் உயர் பச்சை ரத்தம் பரிமாறிடுவோம். அந்த மாதிரி நாம் நமக்காக வாழாமல் நம்முடைய மொழிக்காக வாழ்ந்து விட்டு போகிறது என்கிற ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வந்து தான் யாருடைய தூண்டுதலும் இல்லாமல் நான் சுயமாக எடுத்த முடிவு இந்த முடிவு. இதன் மூலமாகவாவது அரசாங்கம் தங்களுடைய அந்த தீவிரமான கண்ணோட்டத்திலே இருந்து அந்த இந்தி திணிப்பை நிறுத்தி தமிழ் மொழிக்கு வாழ்வு கொடுப்பார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. என்னை போன்ற பலரும் இந்த மாதிரி இறக்க நேர்ந்தால் அதற்கு பிறகாவது ஒரு விடிவு காலம் கிடைக்கும் என்கிற நம்பிக்கை தான். என்னுடைய தனி மனித வாழ்க்கை பெரிதல்ல, இந்த நாட்டினுடைய மொழியினுடைய அந்த வாழ்க்கை தான் எனக்கு பெருசுன்னு நினச்சி நான் உயிர் தியாகம் பண்ணுறேன் என்று சொல்லுகிறார்.
இப்போ ஐயம் ஐயம்பாளையத்தோட ஒரு உயிரிழப்பு இருந்தது.
ஆமாம்,
அது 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 அதோட முடிந்து விட்டதா, இல்லை உங்கள் இந்த இந்த ஊரோட கான்ட்ரிபியூஷன் எப்படி இருந்துச்சு?
அவருக்கு வந்து ஏதாவது அந்த குடும்பத்திற்கு நாம் செய்ய வேண்டும் என்கிற அந்த உணர்வோடு இருந்தார்கள். அதற்கு பிறகு என்னை போல கல்லூரி மாணவர்களெல்லாம் ஆண்டுக்கு ஒரு முறை பொங்கல் விழா நடத்துவோம். அப்போல தியாகி மொழிப்போர் தியாகி வீரப்பனுடைய நினைவு நாள் முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டுன்னு வரிசையாக இப்போ அறுபது ஆண்டுகளுக்கு இப்போ போன பொங்க பொங்கல் வந்து அறுபதாவது ஆண்டு கொண்டாடினோம். அதே போல் அந்த வீரப்பன் அவர்களுக்கு நாம் ஒரு அவர் இறந்த உயிர் விட்ட இடத்திலேயே ஒரு நினைவு மண்டபத்தை கட்ட வேண்டும் என்கிற முடிவுக்கு நாங்கள் வந்து, அதுவும் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு, அவர் இறந்தது அறுபத்தி அஞ்சு, இரண்டாயிரத்தி பதினைந்திலே இந்த ஏற்பாடு, ஐம்பது ஆண்டுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினைந்திலே சிலையை செய்தோம். கும்பகோணம் பக்கத்திலே சுவாமி மலையிலே போய் ஒரு லட்சம் ரூபாய் செலவிலே அந்த தியாகி ஆசிரியர் வீரப்பனுடைய மார்பளவு வெண்கல சிலையை அமைத்து நாங்கள் கொண்டு வந்தோம். அதற்குள்ளாக பொறியாளர்களை எல்லாம் வைத்து நினைவு மண்ட வேலையையும் கட்டினோம். இரண்டாயிரத்தி பதினாறு ஜூன் ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி அந்த நாளிலே இந்த சிலையை திறப்பது என்று சொல்லி திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள், திராவிட தமிழர் கலை இலக்கிய பே பேரவையினுடைய தலைவர் சுப வீரபாண்டியன் அவர்கள், பெரிய தமிழாசிரியராக புலவராக இருந்த செந்தலை கௌதமன், திருச்சியிலே பேராசிரியராக இருந்த ஐயா முனைவர் சூசை திருமாறன், இப்படி பெரிய தமிழறிஞர்கள் எல்லாம் அழைத்து ஒரு கருத்தரங்க மாதிரி நடத்தி அந்த ஒரு விழிப்புணர்ச்சி, ஒரு மொழி உணர்வை நாம் முன்னெடுத்து அவருக்கு நினைவு மண்டபம் அதிலே நாம் இது பண்ண வேண்டும் என்று சொல்லி முடிவு பண்ணோம். திடீரென்று நாங்கள் நினைவு மண்டபம் கட்டியாச்சு, சிலைகளும் வந்துருச்சு. மறுநாள் காலையில் விழா. இரவு நேரத்தில் திடீர் திடீரென்று ஒரு இரநூறு முந்நூறு காவலர்கள் இந்த ஊருக்குள்ளே நுழைகிறார்கள். அப்பொழுது ஆட்சி ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சி. அவர்கள் என்ன நினைத்தார்கள் என்று நான் நினைக்கிறேன் என்று சொன்னால், ஆளுங்கட்சியாக நாம் இருக்கிறோம், நம்மை சார்ந்தவர்கள், நம்முடைய அமைச்சர் இங்கே இருக்கிறார், நம்முடைய கட்சியை சார்ந்த அமைச்சர் கரூர் மாவட்டத்துக்கு இருக்கிறார், அவர்களையெல்லாம் அழைக்காமல் இவர்கள் தனிப்பட்ட முறையிலே திமுக காரர்கள், திராவிடர் கழகத்துக்காரர்கள் இப்படி தனியாக இவர்கள் அந்த மண்டபத்தை திறக்கிறார்கள் என்று சொன்னால் நமக்கு அது மதிப்பு குறைவு, அதை நாம் எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லி அம்மையாரிடத்திலே அந்த செய்தியை சொல்லி முதல்வர் என்கிற நிலையிலே எங்களிடத்திலே வந்து முதல் நாள் இரவு கேட்கிறார்கள், நீங்கள் இந்த சிலைக்கு நிறுவனத்திற்கு ஏதாவது நீங்கள் அனுமதி அரசாங்கத்திலே வாங்கியிருக்கிறீர்களா என்று கேட்டார்கள். நாங்கள் முறையாக விண்ணப்பத்தெல்லாம் அனுப்பிச்சோம். இந்த எல்லா வகையான ஆட்சியருக்கு, மாவட்ட காவல்துறை அதிகாரிக்கு, உள்துறை செயலாளருக்கு, எல்லா எல்லோருக்கும் அந்த ஊராட்சி மன்றத்தினுடைய அனுமதி நகல் அதை வைத்து நாங்கள் விண்ணப்பம் போட்டு இது மாதிரி இந்த விழாவை இந்த மண்டபத்திலே நாங்கள் திறக்க இருக்கிறோம் என்றெல்லாம் நாங்கள் சொல்லி முறைப்படி செஞ்சோம். ஆனால் அவர்கள் சொன்னது முறையான அனுமதி உங்களுக்கு கிடைத்ததா என்றார்கள்.
அப்பொழுது நாங்கள் விண்ணப்பம் அனுப்பியதோடு சரி, விண்ணப்பம் வந்து ஏற்கப்பட்டது என்றோ நிராகரிக்கப்பட்டது என்றோ எந்த கடிதமும் எங்களுக்கு வரவில்லை. எனவே இதில் சிலை திறப்பதற்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது என்று தான் நாங்கள் நம்பினோம். ஆனால் அவர்கள் இந்த அரசியல் சாயத்தை அங்கே பூசக்கூடிய வகையிலே எதிரி இவர்களை வந்து நாம் விடக்கூடாது என்று சொல்லி ஒரு மொழிப்போர் தியாகிக்காக ஒரு மண்டபம் திறப்பது, ஒரு சிலை திறப்பதெல்லாம் தமிழ்நாடு பூரா பரவனா நம்முடைய கட்சிக்கு கெட்ட பேர் வருமே என்று கூட ஒரு அவர்கள் நினைத்திருக்கலாம். ஏனென்றால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த விழாவை நாம் நிறுத்தி விட வேண்டும் என்கிற முடிவோடு அவர்கள் வந்தார்கள். நீங்கள் விழா நடத்தக்கூடாது என்று கடுமையாக சொன்னார்கள். அதற்கு நாங்கள் கா காரணங்கள் கேட்டபோது அவர்கள் பாணியிலே அவர்கள் அதையெல்லாம் சொன்னார்கள். சரி, சிலை திறக்கவில்லை. ஆனால் அவருடைய உருவப்படத்தை வைத்து நாங்கள் விழாவை நடத்துவோம், அதை யாராலும் நீங்களால் தடுக்க முடியாது. அப்படி தடுத்தால் நாங்கள் அப்படியே மறியல், உண்ணாவிரதம் அந்த மாதிரி பெரிய அளவுக்கு நாங்கள் எங்களுடைய திட்டத்தை வைத்திருக்கிறோம் என்று சொன்ன உடனே, சிலைதான் திறக்கக்கூடாது, நீங்கள் கூட்டத்தை நடத்திக் கொள்ளலாம், விழாவை நடத்துங்கள், நீங்கள் நினைப்பது போல அவருடைய உருவப்படத்தை வைத்து நீங்கள் நடத்திக் கொள்ளுங்கள் என்று காவல்துறை அதிகாரிகள் சொல்லிவிட்டார்கள். அதன்படி இரண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி முப்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு பக்கத்திலே தான் ஒரு பெரிய மாபெரும் பந்தல், ஆயிரம் பேர் அடங்கிய உட்காரக்கூடிய பந்தல். அதிலே தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நண்பர்கள், பெரியவர்கள், அரசியல் தலைவர்கள் எல்லாம் வந்திருந்தார்கள். எங்களுக்கு ஒரு குறை, அந்த சிலை மட்டும் திறக்கப்படவில்லையே ஒழிய மற்றபடி நாங்கள் செலவு செய்தது, உழைத்தது, அதற்காக பாடுபட்டது இதெல்லாம் ஓரளவு பயன் விளைத்திருக்கிறது. பல இடங்களுக்கு இந்த செய்தி சேர்ந்திருக்கிறது. எதிர்காலத்திலே இதற்கு ஒரு ஆக்கப்பூர்வமான விளைவு இருக்கும், நாம் நினைத்தது ஒரு நம்பிக்கையை தரும் என்கிற அந்த உணர்வோடு நாங்கள் இருந்தோம். அப்படியே காலம் மெல்ல நகர்ந்து அப்படி போய்கொண்டே இருந்தது. இப்பொழுது கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது. அப்பொழுது அம்மையாருடைய ஆட்சி போய் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மலர்ந்தது. அதற்கு பிறகாவது நமக்கு சிலை திறப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும் என்று நாங்கள் எண்ணி இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நானே நேரடியாக விழா குழுவினர் சார்பிலே முதல்வர் அவர்களுக்கு ஒரு நாலைந்து முறை மனு அனுப்பி அனுப்பியிருக்கிறேன். தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சருக்கும் கொடுத்திருக்கிறோம். பரவலாக சட்டமன்றத்திலே கூட ஒரு முறை இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பேசியிருக்கிறார். அவர்கள் அந்த மானிய கோரிக்கை விவகாரத்திலே பேசுகிற பொழுது, எங்கள் பகுதியிலே தீர்க்கப்படாத ஒரு குறையாக இருக்கிறது, இந்த அறுபத்தி ஐந்து மொழிப்போரிலே ஈடுபட்டு உயிர் நீத்த ஆசிரியர் வீரப்பனுடைய சிலையை திறக்க வேண்டும். அது பெங்களூரிலே ஒரு காலத்தில் திருவள்ளுவருடைய சிலையை திறக்கக்கூடாது என்று பதினாறு ஆண்டுகள் சாக்கு புயலை கட்டி வைத்திருந்தது போல ஒரு அவலமான சூழ்நிலையிலே அந்த ஆசிரியருடைய சிலை இருக்கிறது என்று சொல்லி பேசியிருக்கிறார்கள். அது அப்படியே இருந்து இப்பொழுதுதான் ஓரளவு வெளிச்சத்திற்கு வந்து சிலையை எப்படியாவது மீண்டும் இந்த திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சியிலே திறக்கவில்லை என்று சொன்னால் வேறு எப்பொழுது நாம் திறப்பது என்கிற நிலையிலே கடைசியாக ஊரில் இருக்கிற பெரிய மனிதர்கள் எல்லோரையும் அழைத்து நம்முடைய தொகுதியினுடைய அமைச்சர் திருவாளர் செந்தில் பாலாஜி அவர்களை அவர்களை நேரிலே கண்டு அவர்களிடத்திலே மனு கொடுத்து, நீங்கள் தான் இதை ஆவணம் செய்து திறக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ஒரு மாதத்திற்கு முன்னாலே கூட நானும் நம்முடைய தோழர்கள் எல்லாம் போய் பார்த்து பேசினோம். அவரும் ஆமாம், இது நீண்ட நாள் கோரிக்கை, இதை சீக்கிரம் முடிவு முடிக்க விட வேண்டும், நான் இந்த முறையை முடித்து விடுறேன், நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று ஆறுதலாக அவர்கள் சொன்னார்கள். அந்த வகையிலே தான் இந்த சிலை திறப்பு நிகழ்வு இருக்கிறது. எப்படியாவது இந்த சிலையை திறந்து வைத்தால் அது தமிழ் மொழிக்குத்தான் பெருமையை ஒழிய இது யாரும் இது தனிப்பட்ட யாரும் பயனடைய போவதில்லை. ஒரு மொழிக்காக உயிர் நீத்த ஒருவருடைய சிலையை கூட இந்த நாட்டிலே திறக்க முடியவில்லை என்கிற ஒரு ஆதங்கம், ஒரு வருத்தம், கவலை எல்லாருக்கும் இருக்கிறது.